Welcome to Uncos Tamil. நான் உங்கள் எம்எஸ்வி. தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அந்த பதவியிலிருந்து விலகுவது தொண்ணூற்றி ஒன்பது பர்சன்ட் வந்து உறுதியாகியிருக்கு அப்படிங்கிற தகவல் வந்திருக்கு. ஸோ அடுத்து அண்ணாமலைக்கு என்ன ரீப்ளேஸ்மெண்ட், அண்ணாமலை எந்த பதவிக்கு போவாரோ, அண்ணாமலை பதவிக்கு யார் வருவாங்க அப்படிங்கிற கேள்விகள் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம். ஆக்சுவலி எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவை சந்திக்கும் போது அவர் வச்ச முக்கியமான டிமாண்டில் ஒரு டிமாண்ட் வந்து அண்ணாமலை வந்து அந்த பதவியில் இருக்கக்கூடாது. அப்படி அண்ணாமலை இருந்து இந்த கூட்டணி அமைஞ்சிச்சு அப்படின்னா தனக்கான செல்வாக்கு வெளியில் எடுபடாத, எதிர்கட்சிகள் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கான செல்வாக்கு இல்லைன்ற கேம்பெயின் எடுப்பாங்க. ஸோ அது வந்து இந்த கூட்டணி அமைஞ்சாலும் ஃபீல்டில் எதிரொலிக்காது, தொண்டர்கள் மத்தியில் எதிரொலிக்காது அப்படிங்கிற ஒரு விஷயத்த பேசியிருக்காரு. அது வேலிடான பாயிண்ட்டும் கூட. ஓகேங்களா? அண்ணாமலை இந்த பொசிஷனில், தலைவர் பொசிஷனில் ரீட்டைன் ஆகிட்டே இந்த கூட்டணி அமையும் பட்சத்தில் அதிமுக தொண்டர்கள் வந்து சோர்வாகிடுவாங்க. தன்னை மிரட்டி வந்து இப்படி ஒரு கூட்டணியை வந்து ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி களத்தில் வந்து ஃபுல் ஃப்ளெஜ்டாக ஒர்க் பண்ண மாட்டாங்க. ஸோ இதை வந்து அமித்ஷா கிட்ட சொல்லவும் அமித்ஷாவும் அந்த பாயிண்ட் அக்செப்ட் பண்ணியிருக்காரு. அட் the same times அண்ணாமலையும் வந்து அமித்ஷா கிட்ட தான் சொல்லியிருக்காரு, இந்த கூட்டணி அமைகிறது அப்படின்னா நான் வந்து தலைவர் பதவியிலேருந்து விலகிக்கிறேன். ஏன்னா தலைவர் பதவியில் நான் ரீட்டைன் ஆனேன் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமியோட கை ஓங்குன மாதிரி ஆகிடும், அது தனக்கான இமேஜ் டேமேஜ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அண்ணாமலை கன்வே பண்ணி நான் வந்து விளைக்கிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அங்கே கன்வே பண்ணியிருக்காரு. ஸோ இது பழம் நழுவி பாலில் விழுகிற கதையாக வந்து அமித்ஷாக்கு இருக்குது. சரி, ஓகே, ஒரு விஷயம் நடவடிக்கை எடுக்கும்போது ரெண்டு பேருமே ஹாப்பி ஆகுறாங்க அப்படின்னு அப்படிங்கிற அடிப்படையில் அமித்ஷா இதுக்கு ஓகே சொல்லியிருக்காரு. ஸோ அநேகமாக நார்த்தில் ஏதாச்சும் ஒரு ராஜ்யசபா எம்பி சீட்டை வந்து அண்ணாமலைக்கு கொடுத்து அண்ணாமலையை வந்து ஒரு மத்திய அமைச்சராக மாற்றுற வேலைகளை வந்து அமித்ஷா முடிவு பண்ணியிருக்காரு. ஏன்னா அண்ணாமலையை வந்து ஜஸ்ட் லைக் that நம்ம டீல் பண்ண முடியாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அண்ணாமலைக்கு அப்படின்னு ஒரு ஓட் பேங்க் இங்கே உருவாகி இருக்குது. அது நீங்கள் ரெண்டு பர்சன்ட்டோ மூணு பர்சன்ட்டோ அஞ்சு பர்சன்ட்டோ எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். அண்ணாமலைக்கு அப்படிங்கிற ஒரு ஓட் பேங்க் இருக்குது. நீங்கள் அண்ணாமலையை ப்ராப்பராக டீல் பண்ணலை அப்படின்னா அவரோட ஃபாலோவர்ஸ் வந்து இந்த கூட்டணியை வந்து அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. ஸோ அண்ணாமலைக்கு ராஜ்யசபா எம்பி சீட் வந்து ஏதாவது ஒரு ஸ்டேட்லேருந்து கொடுத்து அவரை வந்து மினிஸ்டர் ஆக்கிடலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா வந்து அமித்ஷாக்கு இருக்குது. தமிழக பாஜக தலைவராக யாரை கொண்டு வரலாம் அப்படின்னா அண்ணாமலை வந்து கொங்கு மண்டலத்தை சேர்ந்த ஒரு சமூகம். அதே சமூகம்தான் வந்து எடப்பாடி பழனிசாமியும். ஸோ இப்போ கட்சியோட தலைவர்களுமே வந்து ஒரே பகுதி ஒரே சமூகம் அப்படின்னா நம்ம வந்து பெரிய அளவுக்கு ஓட் பேங்கை வந்து அட்ராக்ட் பண்ண முடியாது. ஸோ அதனால் என்ன பண்ணலாம் அப்படின்னா, தமிழ்நாடு பாஜக தலைவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய லீடராக வச்சுக்குவோம். சவுத் சைடு இருக்க வேற ஒரு சமூகத்தை சார்ந்த ஒரு தலைவரை வந்து நம்ம நியமித்தோம் அப்படின்னா இந்த கூட்டணி வந்து ரெண்டு சமூகத்தோட ஓட் பேங்கையும் அட்ராக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது அப்படிங்கிற ஒரு கால்குலேஷனை வந்து தேசிய தலைமை போட்டிருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது நயினார் நாகேந்திரன் வந்து தென் தமிழகத்தை சேர்ந்த தேவர் சமூகத்தை சேர்ந்தவர். ஸோ அதனால் அவர் இருந்தார் அப்படின்னா நமக்கு வந்து சவுத் சைட்லேயும் ஒரு ஓட் பேங்க் கிடைக்கும், இங்கே கொங்கு மண்டலத்துலேயும் ஒரு ஓட் பேங்க் கிடைக்கும். இது ரெண்டுமே இந்த கூட்டணியை வந்து வெற்றி பாதைக்கு கொண்டு செல்லும் வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டு பாஜக ஒரு கணக்கு போட்டிருக்கு. ஸோ நயினார் நாகேந்திரன் வந்து ஏடிஎம்கே பீரியடில் மினிஸ்டராக இருந்தவர். ஸோ அவருக்கு வந்து ஒரு தனிப்பட்ட செல்வாக்கு வந்து அவர் பகுதியில் இருக்குது. ஸோ அவரும் வந்து ஒரு சீனியர், அதை ஒட்டி அவர் சில காய் நகர்த்தல்களையும் பண்ணிக்கிட்டு தான் இருக்கார். நீங்கள் நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா அண்ணாமலை லீடராக இருக்கும்போது கூட அவரோட கண்ட்ரோலில் நயினார் நாகேந்திரன் இருந்திருக்க மாட்டார். ஏன்னா ஒவ்வொரு முறையும் இந்த தொகுதி அனௌன்ஸ் பண்ணும்போது நெல்லை தொகுதினா அவர் பேர் முன்னாடியே அனௌன்ஸ் ஆகிடும், அவரே அதை பண்ணிவிட்டு வேலையை ஆரம்பிச்சிருவார். அண்ணாமலையோட அறிவிப்புக்கெல்லாம் அவர் வெயிட் பண்ணிட்டு இருந்தது கிடையாது. நீங்கள் லாஸ்ட்டு ரெண்டு மூணு எலெக்ஷனுமே அதுதான் ரிசல்ட்டாக இருந்திருக்கும். அவர் வந்து அண்ணாமலைக்காகலாம் வெயிட் பண்ணிட்டு இருக்க மாட்டார், அவரே வந்து தன்னோட பேரை அறிவித்து வேலையை ஆரம்பிச்சிருப்பார். ஸோ அதனால் அவர் வந்து ஒரு பவர்ஃபுல் லீடர் தான் நயினார் நாகேந்திரன். ஸோ அவரை வந்து நியமித்தா ஏடிஎம்கே அண்ட் பாஜக கூட்டணி வந்து ஃபீல்டில் வந்து ப்ராப்பராக எதிரொலிக்கும் அப்படின்னு அவங்க நம்புகிறாங்க. பட் நம்ம உறுதியாகவும் சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ எல்முருகனை வந்து சடனாக உள்ளே கொண்டு வந்த மாதிரி சைட்லேருந்து ஒரு லீடரை கூட அவங்க கொண்டு வரலாம். அவங்களுக்கு தேவை அக்ரஸிவ் பாலிடிக்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுல தெளிவாக இருக்காங்க. ஸோ நயினார் நாகேந்திரனுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா வேறொரு புதுமுகமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. தமிழிசைக்கு வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு கள நிலவரம் சொல்லுது. மீண்டும் வேறொரு முக்கியமான விஷயம் குறித்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.